ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மணமகன் மணமகளுக்கு ஒரு நட்சத்திரம் வச்சு உடனடியாக எத்தனை திருமண பொருத்தம் உள்ளதுன்னு பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஈஸியான பதிவு இந்த பதிவு போடுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 12 பொருத்தங்களுக்கு எத்தனை பொருத்தம் பார்க்க போகிறோம். அந்த 12 பொருத்தம் என்னென்ன பார்த்தா, முதல் பொருத்தமாகிய தினப்பொருத்தம், 2 கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிக பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருட்ச பொருத்தம். இந்த பொருத்தங்களை எத்தனை பொருத்தங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா ஆயில் நட்சத்திரம் வந்து மிருகம் வந்து ஆண் பூனை, பக்ஷி வந்து கிச்சிலி, மரம் புன்னை மரம், ரஜ்ஜி பாதரஜ்ஜி, நாடி சாமணராடி, கணம் ராட்சச கணம். இது புரிஞ்சது தான் அந்த ஆயில்யம் நட்சத்திரம். இப்போ இந்த ஆயில்யம் நட்சத்திரம் கடக ராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணுடைய நட்சத்திரமும் எத்தனை பொருத்தம் பார்க்குறோம். முதல்ல பொருத்தமாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 9 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள மிருக சீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 9 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்திற்கு 12க்கு 9 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 9 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கும்பராசி உள்ள சதய நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். மீனராசி உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மீனராசி உள்ள உத்திரட்டாதி 12க்கு 9 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள மிருகசீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கடகராசி உள்ள புனர்பூசம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கடகராசி உள்ள பூசம் நட்சத்திரத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திரம் 1ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள உத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னிராசி உள்ள சித்தி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராட நட்சத்திரத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள உத்திரா நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கும்பராசி உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 7 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்திற்கு 12க்கு 6 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள திருவோணம் நட்சத்திரத்துக்கு 12க்கு 6 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள ரோஹி நட்சத்திரத்துக்கு 12க்கு 6 பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரத்துக்கு 12 6 பொருத்தங்கள். இந்த பொருத்தங்கள்லாம் மேற்கண்ட கடக ராசி உள்ள ஆயில் நட்சத்திர பெண் பிறந்த பெண்களுக்கு பொருந்தக்கூடிய ஆணி நட்சத்திரங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.